அம்மன் பகவதி வாசலே ஐயா ஜிவல பெரியா 8 நாள்
ஆமா, ஒரு வாரம்
அட்டகாசங்கள் எல்லாம் பண்ணுதார்.
பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அதாளி போடுறத மலையாளத்தாங்கெல்லாம் மாந்திரவாதி தான் வந்துட்டானோ,
வந்திருக்கானோ வந்திருக்கானோ,
மை வேலை பண்ணி இப்படி ஒரு ஆரோட்டம் பண்ணுதானோ,
பண்ணிக்கிட்டு இருக்கானோ,
எல்லாம் அம்மை பகவதியை ஆரோட்டம் பண்ணி இந்த அம்மாளை பிடிச்சடைக்க வந்திருப்பானோ என்று மலையாள ஜனங்கள் எல்லாம் பயந்து விழுந்து ஓடுது.
பண்ணியோ, வந்திருப்பானோ வந்திருப்பானோ. ஆமா
அப்ப மறுநாள் பொழுது வாராங்க மக்களெல்லாம், ஏ தாயே பகவதி உன்னுடைய வாசலில் இது கோடி காலம் வர சிறப்பாக திருவிழா நடத்தினுமே,
ஆமையா, வாசல்ல நடத்தணுமே நடத்தணுமம்மா.
இந்த வருடத்தில் உன் வாசலிலே அட்டகாச மாதர் ஒலியும் தட்டி நொறுக்குதை சங்கடப்படுத்துத,
சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கம்மா.
வந்தது யாரு கள்ளன் என்று எங்களுக்கு காட்டி கடுக்க மாட்டியா
தந்திரமாட்டிய பகவதி.
என்று மலையாளம் ஜனங்கள் எல்லாம் பகவதியை நின்று வணங்குகின்ற வருந்துகிறார்.
ஆமோ
மக்கள் வருந்தும் துயரத்தை கண்டு பகவதி அம்மா
அம்மாள்
வந்த கள்ளன் யார் என்று பார்க்க வேண்டும் என்று
எண்டோ
சோலத்தை கையிலெடுக்க காப்பரையும் கையிலெடுப்பா, அந்த தொடர்வாளும் கையிலெடுத்தா எ குமரி பகவதியா அந்த தலவாச வருவாளா தாயாருக்கு முன்னால எங்க ஜீவல பெரியமாயாண்டிய
அங்கே
5 வயது பிள்ளை போல
ஆலே
தாயத்த மவம் போல
அலாலே
தனித்தனி பாரா
ஆறாலே
தாய் பகவதிய கண்டாள
அலாலே
நீ யாரடவ எவரடவா
ஆயே
எங்கிருந்து எங்கு வந்தா? மலையாளத்து பகவதி ஐயா ஜீவல பெரி நிக்க சொருவத்தை பார்த்து 5 வயது பிள்ளை மாறிலாம் நிக்கான்,
பார்த்து நிக்கான நிக்கான,
இவன் அறியாத பருவம் போலுக்க
பருவமா நிக்கான்
என்ற அம்மை பகவதி நீ ஆரடா எவரடா,
என்று கேட்டாள்.
உன் ஊர் என்ன, உலகம் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன,
என்ன என்னப்பா
இந்த மலையாள பகவதி வாசல்ல வந்து இப்படி எவ்வளோ அட்டகாசம் பண்ணிதிய,
பண்ணிக்கிட்டு இருக்கியப்பா?
உன்னுடைய அறிமுகம் யாரப்பா?
என்று கேட்டால்
அப்ப பகவதி கேட்டுக்காவும் எங்க ஐயா சிவலப்பெரியான்னு சொல்லுதா.
ஆமா என்ன சொல்கிறார்?
ஏ தாயே பகவதி, உன்னுடைய வாசலுக்கு அந்நியம் வர முடியுமா?
ஏ அம்மா, முடியுமா முடியுமா தாயி?
பகவதி வாசலுக்கு பிரத்தியார் வருவானா?
வர முடியுமா வர முடியுமா?
ஈஸ்வரி வாசலுக்கு எதிரி யாரு வருவானா?
வர முடியுமா?
உனக்கு ஒரு பககாரம் இங்க வந்தாம்னா என்னை விடுவியா?
விடிவா விடிவாம்மா.
அதனால் உனக்கு சொந்த பிள்ளை நான் வந்திருக்கம்னார்.
வந்திருக்கம்போ.
அடே சேட்டு மகனே, நீ சொந்த பிள்ளைங்கியடா, உங்க அப்பா யாரா அம்மா யாரு,
ஏ மகனே, தெரியணுமில்ல தெரியணுமில்லப்பா.
நீ எந்த தேசத்தில இருந்து இங்க வந்த
வந்த விவரம் என்னப்பா?
என்று பகவதி அவள் கேட்க, அப்பண்டா ஐயா சொல்லுதார், தாயே பகவதி, நான் கைலாச வாசலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் 132ஆம் தூணு, மொத தூணு தங்கத்தூணு,
நான் கேட்டபோது என்ன சொல்லுகிறார்? ஏ அம்மா, மண்டபத்தில் தூணு தூணு அம்மா.
தங்கத்தூணு நடுவிலே சுடர் ஒளிவிலே பிறந்த பிள்ளை.
பிள்ளை பிள்ளைதான்.
என் பேரோ செவலப்பெரி சுடலை ஈசன்,
ஈசன் ஈசன் அம்மா.
எங்க அப்பா பேரோ பரமசிவா,
பரமசிவம் பரமசிவம்.
எங்க அம்மாளுடைய பேரோ பராசக்தி பார்வதி.
பார்வதியா பார்வதியாள்.
என்னை பெற்றது பார்வதி, என்னை வளர்த்ததெல்லாம் பேச்சி அம்மா.
ஆமா. பேச்சியம்மா பேச்சியம்மாள்
அதனால் நான் சவப்பால் கலந்தேன் ஜைவ கைலைக்கு ஆகாது என்று எங்க அப்பாவும் அம்மாவும் எனக்கு புகழ்வரம் கொடுத்தார்.
என்றோ அம்மாவும் கொடுத்தார்கள்.
புகழ்வரம் கொடுத்த தலத்திலே ஊட்டுக்களம் வாங்கி அங்கே ஒரு பேரு செஞ்சுடலை மாயாண்டி சிவலப்பரியான் என்று ராம வாங்கி வந்ததோர் மகன் மக்கா மதினாண்டவ வாசல்ல கொலு நிலையம் 7 வாங்கி உன்னுடைய தலத்தை உலக மக்கள் பெருசாக சொன்னார்கள்.
வாங்கி கொண்டு பேர் வாங்கி வாங்கி கொண்டு சொன்னார்கள் சொன்னார்கள் அம்மா.
உன் தலத்தை பார்த்து போவோம் என்று உன் பிள்ளை வந்தேம்னார்.
வந்திருக்கேன் வந்திருக்கேன் அம்மா.
உடனே அம்மை பகவதி நினைச்சு பார்க்கா, ஆகா நம்ம அக்கா மாமனா நமக்கும் பிள்ளைதானே,
என்ன நினைக்கிறாள்? நமக்கு மகன்தானே மகன்தானே.
அதனால ஏ சேட்டு மகனே உன்னை மலையாளத்தாம்னு நினைச்சேன்டா, நீ பகவானுக்கு மகனா வந்திருந்தேன்னு சொன்னா உன்னை நான் விட மாட்டேன்டா.
நினைச்சிருந்தம்பா. சொன்னால் விடமாட்ட மகனே.
அதனால் அம்மை பகவதி அந்த மகனே ஆசை பண்ணுதா, ஏ என் மகனே மாயான், பகவானுக்கு மகனேயான், பகவதிக்கு மகன்தான், பார்வதிக்கு மகனேயானா,
ஆமா ஆண்டே யானா ஏடோ ஆர் மகனையானால்
இந்த பகவதிக்கும் மகன்தானே.
மகன்தானே.
நீ மகனையானா
மகந்தானேடோ
நீ வந்த மகன் போக வேண்டாம், என்னுடைய வாசலில தாய்க்கு மகனாக தலைமகன் இருக்க வேணும். பெத்த மகனாக
ஆக
நீ பெரியவனா இருக்க வேணும்.
நாள்
எம்மவன மாயாண்டி மாதாவுக்கு பிள்ளையாக ஏ மாசூடல இருக்கவ.
ஆண்டி ஆனா வேணோ மாசுடல இருக்க வேணும்.
ஏ மகனை தலைமகனை,
என் மகனே மகனே,
அந்த அக்கா மாவனை எனக்கு நீ மூத்த பிள்ளடா.
பிள்ளை பிள்ளை மகனே
வந்த மகன் போக வேண்டாம், என் வாசல்ல நீ இருந்தீன்னா
இருந்தேன்னு சொன்னா
உனக்கு பேர் உண்டு, புகழ் உண்டு,
உண்டு உண்டப்பா,
அம்மாளுக்கு நடக்கும் பொருள்கள் எல்லாம் உனக்கு உண்டு,
உண்டு உண்டு மகனே,
தாய்க்கு நடக்கும் சேவையெல்லாம்
உனக்கு உண்டு.
இந்த சுடலை செஞ்சுடலை சிவலப்பெரியானுக்கும்
ஆமா
சிவலப்பெரியானுக்கு உண்டுமென்று
எண்டோ
அம்மை பகவதி சொன்ன நேரம்
நேரத்தில்
அப்பா ஆண்டவன் சிவலப்பெரியான் சொல்லுகிறார்,
அம்மா
ஏ எந்த பகவதிய
பகவதிய
வாசலில இருந்த மின்னா
ஆயிருந்தும் மின்னா ஏஞ்சாதம் அதே
பச்சரிசி சாதமது உன் பாலனுக்கும் பிடியாத
பிடியாதே
புலங்கரிசி சாதங்களும்
ஆஞ்சாதங்களும்
உன் பிள்ளைக்கு ஆகாத.
ஆகாதம்மா.
ஏ தாய பகவதிய
ஆம் பகவதியே
நம்மாயானோ வளர்ந்த வந்த
வளர்ந்த வந்தான் ஏ மாயாண்டி
உன் மக மாயாண்டிய நம்ம ஆண்ட பிணம் தின்ன வந்த
ஆன் தின்ன வந்தான்.
உன் மக மையானத்தில் வளர்ந்தவன் ஆண்ட பிணங்களை
ஆ தின்னவன் தின்னவன் அம்மா அம்மா இருக்க இருக்கம்மா,
அதனால் நீ இருப்பதோ மாப்படப்பில் இருக்க உன் மகனாயிருக்கணுமானா அசுவம் இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும் அம்மா.
இந்த அசுவம் இல்லையான உன் மகன் அரச்சனை இருக்க மாட்டேன்.
மாட்டே மாட்டே அம்மோ
அதனால பகவதிய
பகவதிய
உன் மகனாயிருந்தேனானா
இருந்தே நானா
உன்மவன் சுடலைக்குதான்
அஞ்சுடலைக்கு சுடலகிதான்
இந்த ஜீவலப்பெரிய ராஜாவுக்கு
ராஜாவுக்கு
வாரத்தில் 2 நாள்
ரெண்டோ நாள்
வெள்ளிக்கிழமையிலோ
கிழமையிலும்
செவ்வாய்க்கிழமையிலோ
கிழமையிலும்
மையானம் போவதற்கு
போவதற்கு
மாண்டவனம் தெம்பதற்கு
திம்பதற்கு
மாதவரம் தருவை ஆனா
தருவையானா ஐயானா
தருவ மாதா பக்கத்தில் நான் இருப்பேன்.
நான் இருப்பேன். மாதா பக்கம் நான் இருப்பேன், நான் இருப்பேன்.
ஏ எம்மவன ஜீவல பெரியா
அஞ்சிவில பெரியா நாம் போக வேண்டாம்.
வந்தவர் போக வேண்டாம், என் வாசலில் இருந்தையா
யானா
வாரத்தில் 2 நாள்
ஆளு
மாயானம் போவதற்கு மாதா வரும் உனக்குத்தான். ஏ ஜீவல பெரி சுடலை ஈசா,
ஈசா
நீ என்னுடைய பக்கத்தில
இலே
நீ பிள்ளைக்கு பிள்ளையா
ஆக
நீ பெத்தவா கூட நீயும்
ஐயோ
என் பெரிய மவன் இருந்தையா
யானா
என் மவன் சுடலைக்குத்தான்
இதா
என்னுடைய வாசலில
இல
21 நிலையம் அது உம்மா என நம்ம தருவேனப்பா.
அது தருவேனப்பா.
அது கோபுரத்தில் ஒரு நிலையம்,
ஐயோ
கொடிமரத்தில் ஒரு நிலை,
ஐயோ
கொடவர வாசலிலும்
ஈலோ
ஒரு நிலையம் உனக்குத்தான்.
ஆரே
ஏ எம்ம வேணமாயா
ஆண்டி
அந்த மடப்புளியில் ஒரு நிலை,
ஐயோ
மாதா பக்கம் ஒரு நிலை,
ஐயோ
தாயாரு பக்கத்தில
ஈலே
தனி நிலையம் உனக்குத்தான்.
ஆரே
இந்த ஈஸ்வரிக்கு முன்னா
ஆலை
எதுக்க ஒரு நிலையம்
ஐயோ
உந்தனுக்கு தருவேனேடா.
ஏயோ
ஏ என் மகன சுடல
ஐயா
தெருவில ஒரு நிலையம், அந்த தேரடியில் மறுநிலை.
ஐயோ ஐயோ.
நிலையோ மறுநிலையோ
அது என்மவன் சுடலைக்குத்தான் சாலை எல்லாம் ஒரு நிலையம், தண்ணி கிணத்து பக்கம் ஒரு நிலை.
ஐயோ ஐயோ
எம்மவன் சுடலைக்குத்தான்
ஏதான்
தெப்பக்குளம் பக்கத்தில அண்ணன் ஒரு நிலையும் உனக்கு தார.
இலே தாரே பக்கத்திலே உனக்கு தாரே
என் கட்டி மவன் சுடலைக்குத்தான் நீ தனி நிலையம் கொடுக்கப்போ, நீ தனியாக இருப்பதற்கு உங்க அம்மா பகவதிக்கு தெற்கு மேட்டு கலிங்கலில இருவாட்டி மூட்டுக்குள்ள அள்ளி பணம் முள்ளிக்கா 7 கிடாரம் திரவியந்தான் இந்த பகவதிக்கு இருக்குதப்பா.
பகவதிக்கு இருக்குதப்பா.
அது என்னுடைய பணமும் இல்ல, எம்மவனி செஞ்சுடல அந்த 7 கிடாரம் திரவியங்கள் அது சோழ நாக்கம் களிப்பணம் தான், சேர நாக்கம் களிப்பணம் இந்த பகவதிக்கு இருக்குதப்பா.
இல்லே அல எம்போ பணந்தான் இருக்குதாப்பா.
அந்த 7 கிடாரம் திரவியத்தில் தனி நிலையம் கொடுக்க போறேன். என் கட்டி மவன் சுடலைக்கு தனி நிலையம் தந்தமின்னா நீ தனியரத்து பண்ணலாம். என் மகனே மா சுடல அம்மாளுக்கு முன்பு என் பிள்ளைக்கு பின்பு மாப்படப்பு அம்மாளுக்கு மாமிச படப்பு எல்லாம் என்னோட மகனுக்கு தருவேனடா.
உந்தனுக்கு தருவேனப்பா.
அது தேங்காய் பழம் அம்மாளுக்கும் துள்ளு மாதிரி ஒந்தனுக்கும் காதலி பழம் அம்மாளுக்கும் எம்மவன் சுடலைக்குத்தான் கருங்கிடாய் பலியோ ஒந்தனுக்கு தருவேனேடா.
இருக்கோ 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 ஓடு ஏடோ
நீ அம்மாள விட்டல்ல, நீ பெரியாம இருந்தையா, உனக்கு நித்திய பூஜை உண்டு.
ஏவோ யானா உண்டோ
நித்திய பூஜையில நெத பலி உண்டு என்று அந்த பகவதி சொன்னப்போ எங்க சிவல பெருமாயா அந்த பகவதியா வாசலில அது 21 நிலையம், அது 21 நிலையங்களும் சுடலை என நம்ம வாங்குவாரா.
இலே ஏடோ வாதே ஆண்டி இல எதே ஏழோ மாதே ஆரே வாங்குவாராய்
அங்க என அது வாங்கின செஞ்சுடல அந்த சிவல பெரியமாயா அது தெற்கு மேட்டு கலிங்கலுக்கு இருவாட்சி வீட்டுக்குத்தான் எங்க சிவல பெரிய வரவா.
அல உண்டு இருக்கே ஆறா
அந்த ஏழு கிடாரம் திரவியத்தை இரு கண்ணால பார்க்க
எத்து ஆரே கண்ணால பாக்காரே.
தெற்கு மேட்டு கலிங்கல் பணத்தை 7 கிடாரம் திரவியத்தை ஐயா செவல பெரியா ரெண்டு கண்ணால பார்த்தார்.
ஆமா பார்த்தார் பார்த்தார்.
திரவியங்களெல்லாம் பளபளா பளபளா என்று மினுங்குது.
மினுங்குது மினுங்குது ஐயா.
அப்பேற்பட்ட திரவியங்களை நம்ம காத்திருக்கணும்
இருக்கணும் இருக்க வேணும் என்று.
என்ற ஆண்டவன் மாயாண்டி செவலப்பெரியா 7 கிடாரம் திரவியத்திலே நம்ம காவல் இருந்தோம்னா
ஆமா ஐயா. இருந்தோம்னு சொன்னால்
அம்மாளுடைய முதலெல்லாம் மகனுக்குத்தானே,
மகனுக்கு தானே உண்டு.
மகன் தேடுத முதலெல்லாம் ஆத்தாளுக்குத்தானே.
ஆமா, ஆத்தாளுக்கு தானே உண்டு.
அதனால் நம்ம என்னத்தை தேடினாலும் கடைசியில் கொண்டுட்டு போறோமா?
கொண்டு போக முடியாது, கொண்டு போக முடியாது இல்லவா?
தேடின முதல்ல வச்சுட்டு தானே போறோம்.
ஆமா, போக
அதனால நம்ம கொண்டுட்டு போக மாட்டோமே
முடியாது, கொண்டு போக முடியாது.
முடியாது.
என்று அறிந்த மாயாண்டி செஞ்சுடல அந்த 7 கிடாரம் திரவியத்தை கண்டவர், தாயே இப்படி ஒரு வசதி வாய்ப்புமா இருக்கிய, இந்த திரவியத்தை இந்த உலகத்துல நான் எங்கேயும் பார்க்கலைய.
ஆமாண்ணா, கண்டபோது பகவதியே இருக்கிய இருக்கியதாய. ஆமா, கிடையாது கிடையாது, பார்த்தது கிடையாது.
அள்ளிப்பணம் முள்ளிக்காசி 7 அண்டா திரவியம் இருக்குன்னா அது உன்னுடைய வாசல் மட்டும்தான், மற்ற ஆலயத்தில் இல்லையே.
ஆமாண்ணா, மட்டும்தான் மட்டும்தான் அம்மா. ஆமா, இவ்வளவு கிடையாத.
அதனால் உன்னுடைய திரவியம் இல்ல, அது என்னுடைய முதலு என்ற ஐயா சிவலப்பெரி சொடல பகவதியா சொன்ன திரவியத்தை காத்து இருக்க வேண்டும் என்று அந்த ஏழு கிடாரம் திரவியத்திலே போய் உட்கார்ந்த ஐயா சுடல, ஏ காகம் பறக்கா
ஆமையா சுடல. ஆமையா என்று சுடல.
காமல்
காகம் பறக்காம கருங்குரு விளாந்தா விட்டு பறக்கா சிறுகுரு விளாந்தா ஆட்டஞ்சுழியாம ஆட்டஞ்சுழிய அசல் காத்து வீசாம்.
காமே காமே காமல் அந்தாமல் ஆமே யாமே ஆமே
ஏ ஏழு கிடாரம் திரவிய ஐயா சுடலைய காட்டும் காவலுமா காட்டும் காத்து கொண்டு வருவாரா.
லும்மா காவலுமா காத்து கொண்டு வருவாராய்.
ஐயா ஜெவலப்பரியா ஏழு கிடாரம் திரவியம் இருவாச்சி மூட்டில் இருக்க
இருக்கிறத
அள்ளிப்பணம் முள்ளிக்காச கட்டும் காவலுமாக அப்படி காத்திருந்த காலத்தில் ஐயா 12 வருஷமா திரவியத்தை விட்டு நவளாம
காத்து வந்தார். காலத்துல நான் அவளாம காவலுக்கு இருக்கார்.
அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் அந்த திரவியத்துக்கு ஒரு அமடி என்ன வருது தெரியுமா?
காலத்தில் என்னன்னே வருது?
அந்த நாட்டிலே நல்ல நாடு
நல்லே நாடு
நாவலரும் புகழும் நாடு
ஆம்புகளோ நாடு
சோழவள பொழிய நாடு
யாம்பளியோ நாடு
குளிர்ந்த தென்றல் வேது நாடு
வேசு நாடு
நந்தம் புனல் ஊரதில
ஊராதிலே
அந்த நாலு சாதி தெருவுலதான் ஏ பொலையம்மார் கூட்டங்களும்
ஆந்தருவில்லதான் ஆங்கோட்டங்களோ
அடடே கூட்டந்தான் அது குடிசை போட்டு ஆண்டு வாரார்.
தாராண்டு வாரா ஏ ஓட்டங்களோ
எண்ணம் போல நாம் பொலச்சியம்மா
ஆம்பலச்சியும்மா
அந்த நாலு சாதி வீதியில
ஆர் வீதியில
அதுல குடிசை கட்டி ஆளும் போது
ஆளும் போது
அதுல எல்லாத்துக்கும் பெரியவனா
ஆம் பெரியவனா
அது 200 பொலையனுக்கும்
ஆம்பளையனுக்கும்
ஏ எசமங்காளி பெரும் பொலைய 300 பொலையனுக்கும் மூப்பங்காளி பெரும் பொலை 400.